வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கேன். நேற்றே வந்து நம்ம சொல்லியிருந்த மாதிரியே நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. ஒன்பது நம்பரும் ரெண்டாம் நம்பரும் சூப்பராகவே கிடச்சிது. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் சொர்ண கேரளாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்பதாவது ட்ரா போயிட்டுருக்கு. நமக்கு ஏற்கனவே வந்து இது வரைக்கும் ஒன்பது ட்ரா போயிடுச்சு, இந்த ஒன்பதாவது ட்ரா போயிட்டுருக்கு. சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன வாரத்துலையும் நமக்கு சொல்ல மாதிரியே நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக எஸ்கேல வந்து இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க எஸ்கேல. அதுக்கடுத்தபடி நமக்கு எஸ்கேல என்ன கொடுத்தாங்கன்னா ஜீரோ இருபத்தி ஒன்றுன்னு கொடுத்தாங்க. அதுக்கடுத்தபடியே நமக்கு போன வாரம் எட்டாவது ட்ராவில் வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் ஆடினாங்க. இதெல்லாம் மூணு ட்ராவுமே நமக்கு எஸ்கேவோட ட்ராவாக தான் இருந்துச்சு. இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே வந்து நமக்கு இதோட நாலாவது ட்ரா போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா ஜீரோவுக்கு ஜீரோ வந்தாச்சுன்னா ஒன்றாம் நம்பர் வந்தாச்சுன்னா இந்த ஒன்பது ரெண்டுங்கிற ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆயிருந்தது, நல்ல வின்னிங் தான். அதே போல் நாளைக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரொம்ப சிம்பிளாக நாலு நம்பர் மட்டும்தான் கொடுக்குறோம், அதிகமாக நம்பர் கொடுக்கல. நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வந்துடும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க. சரிங்களா? ரொம்ப என்ன சொல்கிறது, கசகசன நம்பர் இல்லாமல் ஒரு ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளேயே நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா உங்களுக்கு ஒன்பது நம்பர் வந்தால் ரெண்டாம் நம்பர் வந்தால் ஜீரோ வந்தால் என்ன வரும், அதை மட்டும்தான் நம்ம காலுக்கு மனசில் வச்சுட்டு ப்ளே பண்ணுற மாதிரி கணக்கு எடுத்துகிட்டு வர தவிர வேறு எதையுமே இல்லை. நீங்கள் இந்த நம்பர் வருது இந்த கம்பெனி அதெல்லாம் இல்லை. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா இந்த ஒன்பதாம் நம்பரும் அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஜீரோ இது வந்தால் மெயின் ப்ரையாரிட்டி ஒரு நம்பர்னால் ஒரு நம்பர் நச்சுன்னு வரும். இப்படி அந்த மாதிரி நம்பர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரையும் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருக்கேன். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. ஏன்னா நமக்கு இதில் வந்து நம்ம கையில் வச்சுக்க சார்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சார்ட் வந்துன்னா ஒரு ஒரு சில விஷயங்களை குளறுபடி இருந்தாலும் நம்ம கையில் ஒரு சார்ட் வச்சுருக்கோம், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேருந்து நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு நாலு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து ஜீரோ, சி போர்டில் ரெண்டு, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் என்னையோட சேர்த்தினா மூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. இனி இது போக பதினஞ்சு நாளாக பி போர்டில் சி போர்டில் பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு, பி சி பி போர்டில் வந்து பதினஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்பது. சேர்த்திங்களா? என்னையோட சேர்த்தினா ஒன்பது நாளாக தான் பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். சரிங்களா? எனக்கு அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது எடுக்கணும் எடுத்துங்க. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று என்னையோட சேர்த்தினா ரெண்டு நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுவும் நமக்கு ரெண்டு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் நாற்பது ஐம்பது நாற்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது வரைக்கும் பெண்டிங் அதிகமாக பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இதுதான் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பரை நாற்பது நாளாக இருக்கிற அஞ்சாம் நம்பர் தான் பெண்டிங். மற்றபடி அஞ்சாம் நம்பர் வரல. போன மாதத்துலேருந்தே ஏ போர்டில் அதிகமாக வரல. போன மாதம் ஒரு பத்து ரூபா, இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட நமக்கு இப்போ ஒரு முப்பது ரூபா பக்கமாக ஆயிடுச்சு, இருபத்தி ஏழு ரூபா ஆயிடுச்சு. அப்போ நமக்கு வரல. சரிங்களா?
அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங், சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஜீரோ. நமக்கு நம்ம ரீசெண்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து அஞ்சாம் நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கு. சி போர்டு பி போர்டில் வந்து ஒரு ஒன்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு ஆறாம் நம்பர். அதுக்கப்புறம் வந்து சி போர்டில் வந்து ஒரு மூணு நாளாக பெண்டிங். சரிங்களா? அது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அடுத்து வந்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு மூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு நாலு. அடுத்து வந்து அஞ்சாம் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் பதினேழு. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு, சி போர்டில் இரு பதினெட்டு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து ரெண்டு, சி போர்டில் அஞ்சு. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் பேசிக்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ஏன்னா இதில் வந்து இந்த பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி ரெண்டு போர்டு பெண்டிங், இதோட ஒன்பது நாளாக என்னோட பத்து நாளாக ஆச்சு. அப்போ ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் ரெண்டாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பர் இருந்துச்சு, ரீசெண்டாக வந்துருச்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. நமக்கு வந்து நானூற்றி அறுபத்தி நாலுன்னு வந்துச்சு இல்லையா? அந்த அன்னைக்கு நமக்கு ஆறாம் நம்பர் வந்துருச்சு, இல்லைன்னா அன்றைக்கி கூட நமக்கு வந்திருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரில் பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு ஐம்பத்தி ஏழு நாள் போட்டிருக்கு. ஐம்பத்தி ஏழு நாள் பெண்டிங் இல்லை, ஒரு முப்பத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னா ரொம்ப சிம்பிளுங்க, தொள்ளாயிரத்தி இருபது. தொள்ளாயிரத்தி இருபதுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அது என்னன்றன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ஒன்பது நம்பர் வந்தாலும் சரி, ஆறு ரெண்டாம் நம்பர் வந்தாலும் சரி, ஜீரோ வந்தாலும் சரி, அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர் இருக்குது. அந்த வகையில் ஆறாம் நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் ஆறாம் நம்பர்னால் ஒன்பதுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் அதாவது ஒன்றுக்கு ஒன்பதுன்னு வருது இல்லையா? ஒன்றாம் நம்பர் வந்தால் ஒன்பதாம் நம்பர் வந்துடுது இல்லையா? அதாவது எப்பயுமே வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, இந்த ரெண்டு நம்பர் வந்துச்சுன்னா ஒன்பதாம் நம்பரே வந்துடும். ஜீரோ ஒன்றுன்னு வந்து நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ஜீரோ ஒன்றுன்னு வந்துருச்சுனாலே நமக்கு ஒன்பதாம் நம்பர் வந்துடும் கீழே. சரிங்களா? அது மாதிரி நமக்கு நேற்று நம்ம அதை சொல்லி தான் நமக்கு ஒன்பதாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி ஜீரோ ஒன்றுன்னு வந்தாலே உங்களுக்கு என்ன வரும்? ஒன்பதாம் நம்பருங்கிறது அழகாக மேட்ச் ஆயிரும், மேட்ச் ஆகாம போகாது. அது மாதிரி தான் இப்போ இந்த ட்ராவலையும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்போ வந்து நமக்கு என்ன கிடச்சிருக்கு, ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்தாலும் ஆறாம் நம்பர் வரும். நம்ம எப்பயுமே ஜீரோவுக்கு ஆறுங்கிறது கொடுக்கக்கூடிய நம்பர் தான். அப்போ இந்த பிரதானமாக வாய்ப்புங்கிறதுல நமக்கு மூணு நம்பர் ஒன்பதுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஆறு, ஜீரோவுக்கு ஆறுங்கிற நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. அதில் கணக்கு மாற்றமே இல்லை. அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒன்பதுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஆறு, ஜீரோவுக்கு ஆறுங்கிற நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ராவை கொண்டு வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது.
பட் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறது பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அடுத்தபடி நம்ம என்ன பார்க்குறோம், மூணாம் நம்பர். எதுக்குங்க மூணாம் நம்பர் கொடுக்குறீங்க? மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டு, ஒரு பதினஞ்சு, ஒரு பத்து, இன்னையோட சேர்த்து மூணு நாள் ஆச்சா? மூணு நாளாகவே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னையோட சேர்த்துனா இதுவும் பத்து நாள் ஆயிடுச்சு. அப்போ பதினொன்று, பன்னெண்டு, பதினஞ்சு, பத்து, இப்போ மூணு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ மூணாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் நாளைக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் அதாவது மூ ஒன்பதுக்கு மூணு, ரெண்டுக்கு மூணு, அதே மாதிரி ஜீரோவுக்கு மூணுங்கிற நம்பரும் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் நீங்கள் வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னா எடுக்கலாம். ஏன்னா ஒன்பதாம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் மூணாம் நம்பர் வந்து விழுந்துடும். சரிங்களா? ஏன்னா பெண்டிங் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதே மாதிரி ஜீரோவுக்கும் நமக்கு மூணாம் நம்பருங்கிறது பெஸ்ட்டாக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்பதுக்கு மூணு, அதே மாதிரி ரெண்டுக்கு மூணு, ஜீரோவுக்கு மூணுங்கிற இந்த நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன் அஞ்சாம் நம்பர்னால் ஒன்பதுக்கு அஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பர் வந்துடும். அப்படி வந்துச்சுனாக்கா ஒன்பதுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறதும், அதே மாதிரி ஜீரோவுக்கு அஞ்சாம் நம்பருங்கிறதும் இங்கே பெஸ்ட்டாக தான் இருக்குது. அதில் மாற்றம் இல்லை. மூணு போர்டுக்குமே நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகலாம். அதிகபட்சமாக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பருக்கும் இது பெஸ்ட்டான வாய்ப்பாக தான் இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் வந்து நமக்கு ஒன்பது ரெண்டுன்னு வந்துருச்சு இல்லையா? ஒன்பது ரெண்டுக்கு அதிகமாக என்ன வரும், ஆறு மூணுன்னு வரலாம், இல்லை ஆறு அஞ்சுன்னு வரலாம். இந்த ரெண்டு நம்பருமே இந்த ஒன்பது ரெண்டுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். நீங்கள் எங்கெல்லாம் ஒன்பது ரெண்டுன்னு வருதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது வருதா இல்லையான்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒன்பது ரெண்டு இங்கே வந்துருக்கு பார்த்தீங்களா? சும்மா நம்ம பாருங்கள், சும்மாவா சொன்னால் இங்கே பாருங்கள், ஒன்பது ரெண்டு வந்துருச்சா, ரெண்டு ஒன்பதுன்னு வந்துருச்சு, கீழே வருங்க அஞ்சு ஆறுன்னு வந்துருச்சு. அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அது ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதனால் அது மாதிரி கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு இன்னொரு நம்பர் ஒன்பது நம்பர், மேபி ஒன்பது நம்பருக்கான சான்ஸும் இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. அதனால அந்த நம்பர் கொடுக்குறேன். இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் வந்து கொடுக்குறோம் ஆறு மூணு அஞ்சு பெஸ்ட்டு நம்பரு. அதே மாதிரி ஒன்பது, இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதிகபட்சமான வாய்ப்புள்ள நம்பராக தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இதில் மூணு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.